வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி என் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு நாலு பீஸ் சிக்கன் போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு, வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி போட்டு ஒரு சாப்பாடும், சிக்கன் ஃப்ரையில் வந்து கடையில் வாங்கின ரெடிமேட் மசாலா எதுவுமே போடாமல் மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லைட்டாக தயிர், உப்புலாம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இந்த வீடியோவில் நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ எங்களோட வீடு வந்து ரொம்ப குட்டி வீடு தான், சரிங்களா? ரொம்ப சின்ன வீடு. ஸோ எந்த பொருள் வந்து எங்கே இருக்கோ அது அப்படியே அங்கே தான் இருக்கும். வேறு இடம் மாற்றி வச்சா வைக்கவும் முடியாது. அதுக்கான ஃபெசிலிட்டி வந்து எங்ககிட்ட இல்லை. இதுதான் நாங்கள். ஸோ ஆரம்பத்துலேருந்து நாங்கள் எங்கள் சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாங்கள் எதுவுமே எக்ஸ்ட்ராவாக நாங்கள் எதுவும் ஹைலைட் பண்ணி காட்டிக்க மாட்டோம். எங்ககிட்ட இல்லாததான் இருக்கிற மாதிரி நாங்கள் காட்டிக்க மாட்டோம். இதுதான் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ ஒரு ஒரு கமெண்ட்டை வந்து நான் அதை தப்பாக சொல்லலை, திரும்பியும் சொல்கிறேன், தப்பாக சொல்லலை, அவங்களுக்கு தெரியாது அதனால் சொல்கிறாங்க. உங்கள் வீடு வந்து குடோன் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல விஷயந்தான். எங்களுக்குமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்லா இருக்கணும்னு தான் ஆசை. ஆனால் அதுக்கு எல்லாமே வந்து கூடி சீக்கிரம் நாங்கள் வந்து இன்னும் நிறைய உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம், உழைக்கணும். சீக்கிரமாக பெரிய வீட்டில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.